ஆ?
ஓகே.
பாருங்க, எல்என்டி டோல்கேட்ல நிக்கிறேன். ஆ, உங்க பேர் என்னங்க சொல்லுங்க?
அசாருத்தீன்.
அசாருதீன். இங்க கலெக்டர் ஆர்டர் போட்டு எல்லாத்தையும் டோல்கேட் எடுக்க சொல்லிட்டார்ல.
அஞ்சு டோலுக்கு மட்டும்தான்.
எதுங்க?
ஆ, ஆறு டோல்ல.
ஆறு டோல்ல தமிழ்நாடு வண்டிகளுக்கு பூரா இங்க ஸ்கேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
யார் சொன்னாங்க அவங்க?
கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு. காப்பி காட்டணுமா நான் உங்களுக்கு?
பூரா தமிழ்நாடு டோல்கேட்டேவா?
ஆ? தமிழ்நாடு வண்டிகள் ஃபுல்லாக, கோயம்புத்தூர் வண்டி ஃபுல்லாகவே ஸ்கேனிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னாங்க?
யாருங்க? கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு.
இது இருக்கா உங்ககிட்ட?
உங்ககிட்ட இருக்கா? காப்பி இருக்கா? காட்டுறீங்களா?
நாங்கிட்ட தான் கால்.
இருங்க, நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
இது பாருங்க முதல்ல ஆர்டர்.
நீங்க யாரு? நீங்க மப்டியில் நிற்கிறீங்களே, நீங்க யார் ஃபர்ஸ்ட்?
நாங்க டோல் ஆள் தான்.
டோலால்னா மப்டி. உங்க யூனிஃபார்ம் ஐடி கார்டு காட்டுங்க. ஐடி கார்டு காட்டுங்க. இல்ல இல்ல, எடுக்க மாட்டேன். ஐடி கார்டு காட்டுங்க.
ஏஜென்சி.
ஏஜென்சின்னு எந்த ஏஜென்சி? இப்படி மொட்டை அனிஃபா அன்யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிற அன் ஏஜென்சியா நீங்க? சொல்லுங்க. என்ன ஆகட்டுங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
Five minutes.
Wait பண்ணுங்க.
Okay okay.
டோல்கேட்ல, எல்என்டி டோல்கேட்ல நிக்கிறேன் பாருங்க. ஆ? என்ன ஒரு இது இல்லாம ஸ்கேனரை பூரா மாட்டி வச்சிருக்காங்க. கலெக்டர் தமிழ்நாடு வண்டிகளுக்கு பூரா, கோயம்புத்தூர் வண்டிகளுக்கு பூரா ஸ்கேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த இதில் நீங்கள் வந்து நின்று இங்கே நின்று மிரட்டிட்டு நின்றுட்டு இருக்கீங்க?
கேளுங்க, அதே கேளுங்க.
ஆ? காலேஜ் வண்டி, அத்தனை காலேஜ் வண்டிகளுக்கு பூரா கொடுத்துருக்கு.
நீ அதே கேளுங்கன்றேன்.
ஆ? நீங்கள் யார்? நீங்கள் வந்து நீங்கள் நின்று இது பண்ணுறக்கு?
இங்க உட்கார்ந்தேனா
ஆ? ஏய், வெளியே வாப்பா, வெளியே வா. ஆ?
நீ ஸ்டேஷன் போய் பேசுங்க.
நான் ஸ்டேஷன் பேசிக்கிறேன்.
நீ இங்க பேசக்கூடாது, சரியா?
நான் ஸ்டேஷன் பேசிக்கிறேன். நான் ஸ்டேஷன் வண்டி அப்படி எடுக்க எதுக்கு பின்னாடி போனோம்?
சரி, பின்னாடி போங்க. நீ பின்னாடி போங்க. நீ பின்னாடி போங்க.
எதுக்கு நான் பின்னாடி போகணும்னு கேட்குறேன்.
ஃபர்ஸ்ட் முதல்ல நீ பின்னாடி போங்க.
எதுக்கு நான் பின்னாடி போகணும்னு கேட்குறேன்.
எல்லாருக்கும் வந்து
எதுக்கு நான் பின்னாடி போகணும்னு கேட்குறேன் சொல்லுங்க. ஆ? ஏன்னா டோல்கேட்ல இப்படி நின்று மிரட்டுறதுக்கு தான் உங்களுக்கு எல்லாம் அதிகாரம் கொடுத்துருக்காங்களா?
நீ பண்றங்க, அது நான் பண்றது இல்ல இல்லையா?
ஆ? கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காருல்ல, எல்லாத்தையும் எடுக்க சொல்லி தமிழ்நாடு வண்டியில பூரா.
என்ன என்ன பண்றீங்க? உங்களுக்கு கையில இருக்குதா எதுவுமே?
நீங்க ஸ்கேனரை பூராத்துலயும் மேன் மாட்டி வச்சிருக்கீங்க.
அந்த மாதிரி எதுவுமே?
ஸ்கேனரு ஆ மாட்டி வச்சு அத்தனை ஸ்கேன்லயும் எல்லாத்துலயும் வண்டி ஸ்கேன் ஆயிட்டு இருக்குது.
இல்லாம வருது.
ஆ? இல்ல இல்ல, இருக்கட்டும். இரு இரு இருங்க இருங்க. என்ன குதிக்கிற நீங்க? ஐடி கார்டை காட்டு பார்க்கலாம்.
நீ என்ன குதிக்கிற?
என்ன சவுண்டு கொடுக்குற நீங்க?
நீ என்ன சவுண்ட் பண்ற? நீ நீ எதுக்கு சவுண்ட் பண்ற?
ஆ? என்ன சவுண்டு கொடுக்குற? யார் நீ? எங்க இருந்து வந்திருக்க நீங்க?
நீ எதுக்கு சவுண்ட் பண்றீங்க? நீ எதுக்கு சவுண்ட் பண்றீங்க நீ?
எங்க இருந்து வந்திருக்க நீங்க? வாளையார்ல இருந்து ஜாய்ஸ் பேசுறேங்க, டூரிஸ்ட் மாநில தலைவர். இங்க பாருங்க, ரெண்டு முஸ்லீம்ஸ் ஆளுங்க வந்து இங்க நின்று டோல்கேட்ல அதிகாரம் பண்ணி மிரட்டிட்டு இருக்காங்க. ஐடி கார்டு கேட்டா ஐடி கார்டு இல்லைங்கிறாங்க. ஆ? கேட்டால் மொபைல் எடுத்துட்டு நான் என்னமோ ஐடி கார்டு வச்சிருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்கிறாரு. ஆ? டோல்கேட்டில், எல்என்டி டோல்கேட்டில் தமிழ்நாடு வண்டிகளை பூரா நிப்பாட்டி ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ? இது ஒரு ஒரு அராஜகம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. மிரட்டுறாங்க கேட்டா. ஆ? பார்க்கலாம், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உங்களுக்கு வேடிக்கை தெரியும். நானும் ஸ்டேஷனில் போய் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போகிறேன் நான். ஆ? நீங்கள் யார் முதல்ல? உங்கள் ஐடி கார்டை கொடுங்க. இந்த டோல்கேட்டுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
நீங்க யார் எங்க ஐடி கேட்கறதுக்கு?
ஆ? ஆ?
நீங்க யார் எங்க ஐடி கேட்கறது?
ஏங்க, டூரிஸ்ட் மாநில தலைவருங்க நான்.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியுதா?
ஆ? தமிழ்நாடு கோயம்புத்தூர் மாநில தலைவர் நான்.
எங்களுக்கு தெரியுதா அது?
ஆ ஆ ஆ நீங்கள் யார் முதல்ல டோல்கேட்டில் இங்கே என்னன்னு கேட்குறதுக்கு நீங்கள் யார் முதல்ல?
எங்களுக்கு தெரியுதா அதுன்ற? யாருன்றது நீங்க போலீஸ்காரனா நேஷனல் ஹைவேஸ்காரனா கேளுங்க.
ஆ? உள்ள எல்என்டி இதில் இருந்து வர்றதுக்கு நீங்கள் யார் முதல்ல?
அதாங்க.
இங்கே பாரு, எடு முதல்ல எல்லாத்தையுமே.